ப்ரோ, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
வருண், ம் இந்த டைம் மிஷின்ல போய் பார்த்துட்டு வந்துடுறேன், சார்ஜ் போட்டிருக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷம். ஆ
அது ரொம்ப நேரம் ஆகும், நானே சொல்லிடுறேன்.
சொல்லு.
அன்னைக்கு தான் சென்னை நம்ம மெட்ராஸா இருந்தது.
ம்
அப்போ பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து இந்த மெட்ராஸ்ங்கிற ஒரு மாகாணத்தை வந்து உருவாக்குனாங்க, ஒரு நகரத்தை உருவாக்குனாங்க. இன்னைக்கு தான் அது சிங்கார சென்னையா இருக்குல்ல.
ம்
அஹ் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள அந்த வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்தாரை வாழ வைக்கும் சென்னையா இருந்துகிட்டு இருக்கு.
ம்
முன்னூத்தி எண்பத்தி நாலாவது பிறந்த தினம் இன்னைக்கு சென்னைக்கு.
ஆமா, happy birthday to you Chennai அப்படின்னு சொல்லிட்டு, சென்னைனாலே என்ன, அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கும்ல, அது அடையாளமே என்னன்னா எந்த அடையாளத்தையும் நீங்க கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறதா சென்னையினுடைய அடையாளம்.
ம். ஆ. ம்.
இங்க வந்து கரெக்ட், இங்க வந்து எந்தவித வேற்றுமையோ உங்களுக்குள்ள இருக்கலாம், அந்த எண்ணங்கள்லாம் சாதி மத பேதங்கள்லாம் உள்ள இருக்கலாம், ஆனா வெளியே காட்ட முடியாது.
சூப்பரா சொன்னீங்க. ஆ, ஆமா. ம். ம்.
இங்க யாரும் யார் உதவியும் இல்லாம இந்த ஊர்ல வாழ முடியாது அப்படிங்கிறது தான் சென்னையினுடைய ஹைலைட்டு.
ம்.
இன்னும் இந்த எக்மோர் ஸ்டேஷன்லலாம் தென் மாவட்டங்கள்ல இருந்து பல இந்தியா தமிழ்நாட்டின் பல மாவட்டங்கள்ல இருந்து ரொம்ப சாதாரண நிலைமையில வந்து இறங்குனவங்க இன்னைக்கு வந்து சென்னையில இருந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. இந்திய அளவுல உலக அளவுல வந்து வளர்ந்துருக்காங்க.
ஆமா. ம்.
அப்படிப்பட்ட பெருமைக்குரிய நகரம் சென்னை.
உ- ஆமா, உச்ச நட்சத்திரங்களா இங்க மின்னி இருக்கிறாங்க பல பேர் சென்னைக்கு வந்தவங்க.
ம்
எப்பயுமே சென்னை வந்து மக்களை நம்பி வர மக்களை வந்து கைவிட்டதே கிடையாது. அதனால சென்னை நம்மளையும் சேர்த்து தான், நம்மளுமே இங்கே தான் வந்தோம், வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா. ம் ஆமா, இப்ப இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா இன்னொருத்தர் வந்து சென்னை வந்து ஹாட் ஆக்கியிருக்காரு. அவர் யாருன்னா வந்து பீகார்ல இருந்து வந்தவர்.
ஆ
இன்னைக்கு திரும்ப லைம் லைட்டுக்கு வந்திருக்கிறாரு.
ம் பாத்துருவோம்.
என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பாத்துடலாமா?
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
பீகார்ல இருந்து வந்தாரு அப்படின்னு சொன்னோம்ல, யாருன்னா ஆளுநர் ஆர்.என்.ரவி.
ஆமா.
அவர் வந்து கொஞ்ச நாளா அமைதியா இருந்தாரு.
ம்
அஹ் ஏதாவது சம்பவம் பண்ணுவார்ல, பண்ணியிருக்காரு.
கரெக்ட்.
ஆனா ரெண்டா சேர்த்து பண்ணியிருக்காரு.
ஆ
தனித்தனியா பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப ரெண்டு சம்பவத்தை சேர்த்து பண்ணியிருக்காரு. முதல் சம்பவம் என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி, அந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதோட தலைவர் வந்து இல்லாம இருக்கிறாங்க இப்போ.
ம்
அதுக்கு வந்து ரிட்டையர் ஆனார்ல ஜூன் முப்பதாம் தேதி டிஜிபியா இருந்து பணி ஓய்வு பெற்ற அஹ், சைலேந்திர பாபு வந்து தமிழ்நாடு அரசு நியமனம் பண்ணி அந்த கோப்புகளை வந்து ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த கோப்பை வந்து இப்ப திருப்பி அனுப்பிச்சிட்டாரு ஆர் என் ரவி.
இல்ல, அவர் அந்த கோப்பு நினைச்சுதான் அனுப்புனாரா, இல்ல வழக்கம் போல நீட்டு அந்த மாதிரி ஏதோ மசோதா அனுப்புறாங்கன்னு அனுப்பிட்டாரா?
ஆ. இல்ல, அவர் கோப்புன்னு தெரிஞ்சுதான் அனுப்பிச்சிருக்காரு.
அனுப்பிச்சிருக்காரு. ஆ
ஏன்னா சில கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறதாவும் சொல்றாங்க. என்ன கேட்டிருக்காருன்னா, இதை நீங்க எப்படி எந்த அடிப்படையில செலக்ட் பண்ணீங்க, ஆஹ் ம-, உச்சநீதிமன்றத்தோட அந்த விதிமுறைகள்லாம் நீங்க பின்பற்றவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்காராம்.
ம்
ஆஹ் அந்த டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து அறுபத்தி ரெண்டு வயசு வரையும் தான் ஒருத்தர் தலைவராக இருக்க முடியும், இவருக்கு அறுபத்தோரு வயசு ஆயிடுச்சேங்கிற மாதிரியான கேள்விகளும் அதுல இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
இன்னும் தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து அதை வெளிப்படையா இன்னும் பேசல. பேசுனதுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி டீட்டெயிலா பேசலாம். ஆனா வந்து அந்த சைலேந்திர பாபுவை நியமிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் கேட்டு திருப்பி அனுப்பிட்டாரு.
ஓ, ஆல்ரெடி அவர் பதவியில இருக்கும்போதே ஏகப்பட்ட வாய்க்கா தகராறு இருந்துச்சு, நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருந்தாரு.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் ஆளுநர் பண்றது எப்படி இருக்குன்னா, காலங்காலமா மூட்டை பூச்சி வந்து சப்புன்னு அடிச்சு கொண்டுகிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் நவீன மிஷின் கண்டுபிடிக்கிற மாதிரி இத்தனை வருஷம் யாருமே இந்த கேள்வியை கேட்டதே கிடையாது, இவர் மட்டும் ஏன் இவ்வளவு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலயும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆ. பேசிட்டு இருக்கிறாங்க. இல்ல என்னன்னா அவர் வேற இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. இதை நீங்க விளம்பரப்படுத்தி இருக்கீங்களா?
ஆஹ்
வெளிப்படையா எல்லார்ட்டையும் இவர் வந்து ஆக்க போறோம் டிஎன்பிஎஸ்சியோட தலைவர்ன்ட்டு எங்கேயாவது விளம்பரப்படுத்திருக்கீங்களா? இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணவே இல்லைன்ட்டு அவர் சொல்றாரு.
உம் அவருக்கு விளம்பரம் பிடிக்காதுங்க, அதனால அவர் பண்ணல.
ஆ. அவருக்கு யாருக்கு சைலேந்திர பாபுக்கு விளம்பரம் பிடிக்காதா?
சைலேந்திர பாபு பிடிக்காது.
சரி, ஓகே. அடுத்து இன்னொரு சம்பவம் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, அதே ஆளுநர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உயர்கல்வித்துறை வந்து அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் ஒரு பொது பாடத்திட்டத்தை வந்து உருவாக்கி வந்து அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதை வந்து நீங்க பின்பற்ற தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் இந்த பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களுக்கு வந்து ஒரு அறிக்கையுமே அனுப்பியிருக்காரு.
ஓகே.
அதாவது பல்கலைக்கழக மானியக்குழுவே சொல்லியிருக்கு அவங்க அவங்க பாடத்திட்டத்தை வந்து உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நீங்க இதை பா-, ஃபாலோ பண்ண அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்ல, உயர்கல்வி அப்படிங்கிறது பொதுப்பட்டியல் இருக்கு, அதனால மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கு.
ம்.
அதனால நீங்க வந்து அவங்க சொல்றதை கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்க ஆட்டு கூலா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்காரு.
ஆமா.
வந்து பொன்முடியை வந்து டைரக்டா சீண்டி இருக்காரு.
ஆமா. பொன்முடி வேற என்ன சொல்லிட்டு இருக்காரு, தமிழ்நாடு சொல்ற பாடத்திட்டத்தை கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஆளுநர் வந்து நான் சொல்றதுதான் கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்
ஆனா கஷ்டப்பட போறது என்னமோ மாணவர்கள் தான். ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அந்த ஈகோனால.
எஸ்,
அஹ் இன்னொரு பக்கம் பொன்முடிக்கு ஏதோ இன்னொரு சிக்கல் வந்திருக்காமே.
ஆமா, ஏற்கனவே வந்து ஒரு வழக்குல இருந்து விடுதலை ஆனாரு.
ம். ம்.
ஆனா வந்து அதை நாங்களே தாமா முன் வந்து விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கையில எடுத்தாங்க தெரியுமா?
ஆமா. ஆ.
இப்போ அந்த செம்மண் குவாரி வழக்கு வந்து திரும்பி வந்து ரொம்ப தீவிரமா ஆக ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இவர் அமைச்சரா இருந்தப்போ செம்மண் குவாரி எடுக்க வந்து அனுமதி கொடுத்திருக்காரு.
ஓகே.
யாருக்கு? அவருடைய உறவினர்களுக்கே.
நீங்களே எடுத்துக்கங்கப்பா அப்படின்ட்டு.
ஆமா, எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு பேர் கொடுத்திருக்காரு.
அ. அ.
அவங்க என்ன பண்ணாங்க, அளவுக்கு அதிகமா செம்மண் எடுத்ததா வந்து குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
ம்.
இதன் மூலம் அரசுக்கு இருபத்தெட்டு கோடி நஷ்டமா அப்படின்றதான் இவர் மேல வழக்கு.
ஓ!
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே இந்த வழக்கு வந்து தாக்கல் பண்ணப்பட்டுச்சு.
சரி. ம்.
ஆனா அது ஒரு பத்து வருஷம் அப்படியே கிடப்புல இருந்து இப்போ வந்து ரொம்ப தீவிரம் காட்டியிருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி பதினேழாம் தேதி அவரை பொன்முடியை வந்து ஆஜராக சொன்னாங்க, அவர் ஆஜராகல.
ம்.
இன்னைக்கு ஆஜராக சொல்லி சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தாங்க. இன்னைக்கு போய் நேர்ல ஆஜராயிட்டாரு.
ஓகே. அ.
வேற வழியே இல்லை, நீங்க வந்து ஆஜராகி ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டுக்கிட்டே வருது.
ஓகே.
ம்
செம்மண் குவாரி வழக்குல சிக்குவாரா இல்ல தப்பிச்சு மீண்டு வருவாரான்னு நம்ம பார்ப்போம்.
பார்ப்போம். வருண், இந்த ஆன்லைன் சூதாட்டத்துக்கு வந்து தடை சட்டம்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த சட்டத்துல வந்து ஒரு முக்கியமான பகுதி வந்து ஒரு ஆன்லைன் விளையாட்டு ஆணையம் வந்து ஒண்ணு அமைப்போம்.
ம். ஆமா.
அவங்க வந்து இந்த சட்டம் நடைமுறைப்படுத்துறதும் ஆன்லைன்ல வேற ஏதாவது நடந்துச்சுன்னா அதை வந்து விளையாட்டு சம்பந்தமா நடந்துச்சுன்னா அதை கண்காணிக்கிறதும் இவங்களுடைய பணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிச்சிருந்தாங்க.
ஆ.
இப்போ அந்த ஆணையத்தை வந்து தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்கு.
முன்னாள் ஐஏஎஸ் நசீமுதீன் அவருடைய தலைமையில நான்கு உறுப்பினர்கள் கொண்ட ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க.
நீதிமன்றத்தை பத்தி பேசும்போது இன்னொரு வழக்குமே இருக்கு.
ம்.
தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. ஏன்னா கர்நாடக அரசு காவேரி தண்ணீர் வந்து திறந்து விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருந்தாங்கல்ல. நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து தனி அமர்வு அமைக்கப்படும் சொல்லியிருந்தாருன்ட்டு. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த அமர்வு தான் இனிமேல் விசாரிக்க போறாங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, நீங்க திமுக அரசு இங்க இருக்கீங்க, அங்க உங்க இந்தியா கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் இருக்கு ஆட்சியில, ஃப்ரெண்ட்ஸ் தானே நீங்க, தண்ணியை திறந்து விட சொல்லுங்க, எதுக்கு கோர்ட்டுக்கெல்லாம் போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விமர்சனம் வைக்கிறாங்க பாஜக.
ம். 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 ஆ.
ஆனா இன்னொரு பக்கம் கர்நாடகா பாஜக வந்து இவங்க ஏன் தண்ணி திறந்து விட்டாங்க காங்கிரஸ்ல, ஒரு ஒரு பத்தாயிரம் கனஅடி தண்ணி மட்டும் கொஞ்சோண்டு திறந்து விட்டுருக்காங்க, அந்த தண்ணியை கூட நீங்க ஏன் திறந்து விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா.
மத்திய பாஜகவுமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற நிலைமையில தான் இருக்கான். ஸோ இவங்க வந்து பாலிடிக்ஸை சுட்டி காட்டும் போது ஆனா அதே தவிர இவங்களும் செய்யறாங்க.
ம். ஆமா. பிஜேபி வந்து முன்னாடி இது கர்நாடகா தமிழ்நாடு அரசியலா இருந்தது காவேரி, இப்ப தேசிய அரசியலா மாறி இருக்குது.
ம்.
ஏன்னா மத்திய பிஜேபியுமே தண்ணி திறந்து விடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இது எப்படியோ இந்த காவேரி விவகாரம் திரும்பி வந்து பெருசா புகைய ஆரம்பிக்குது.
ம். ஆமா.
ம்.
இன்னொரு ஒரு புகஞ்சுன்னு சொன்னீங்கல்ல, தீஞ்சிருச்சுல்ல அதிமுக மாநாட்டுல சாப்பாடு தீஞ்சு அதை டன் டன்னா கொட்டினாங்க புளியோதரை.
ஆமா ஆமா சாப்பாடு. ஆ.
அந்த இதை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆர்பி உதயகுமார் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி மாநாடு மிகப்பெரிய வெற்றி, அதனால இந்த புளியோதரை பிரச்சனையை பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ம். ஓ, மாநாடு வெற்றி, புளியோதரை தோல்வி.
இன் புளியோதரை ஃபெயில் தோல்வி, அதை போய் இப்ப பெருசாக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அடுத்துதான் ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஆ.
ஆடி போற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு.
ஆ.
என்னன்னா, பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க தொண்டர்கள். அப்படி வரும்போது கொஞ்சம் புளியோதரை கீழே சிந்தினதெல்லாம் எதுக்கு பெருசு பண்றீங்க?
ஓ, அப்ப அதெல்லாம் பதினஞ்சு லட்சம் பேர் சாப்பிடும்போது சிந்தினது.
சிந்தினது அப்படிதான் இன்னும் டன் கணக்குல கொட்டினதை நம்ம வீடியோவே வந்துச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாவது
ஆனா அவர் ஏதோ சிந்தினதுங்கிற மாதிரி, ஒருவேளை அவர் ரேஞ்சுக்கு சொல்றாரோ சிந்தினது அப்படின்றாரு.
இருக்கலாம்.
அதுல இடையில பதினஞ்சு லட்சம்னு சொல்லி விட்டாரு பாத்தீங்களா?
சிந்தினது. ஏப்பா பதினஞ்சு லட்சம் இல்லப்பா, கிளம்பும் போது ஐம்பது லட்சம் பேர் கிளம்பியிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க, எல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பியிருக்காங்க.
ஒரு எங் எங்க இருந்து? ஆ
வழியில இவங்க வந்து தமிழ்நாடு அரசு சதி செஞ்சு அங்கங்க நிறுத்தி அப்படியே ஃபில்டர் ஆகி பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க.
ஆஹ் இது அவங்க சொல்லலாம், நான் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக நீங்க சொல்றீங்க. சொன்னாங்களா?
சொன்னாங்கடா.
என்ன சொல்றீங்க? உண்மையிலேவா?
என்ன நீ
என்ன இப்படிலாமா சொல்றாங்க?
உண்மை உங்களுக்கு கேட்கும் போது நம்ப முடியாத மாதிரிதான் இருக்கும்.
இதுவே நம்ப முடியலதான். ஆனா இதை யாரு சொன்னது?
நம்ப முடியலதான். ஆர்பி உதயகுமார் தான் சொல்றாரு.
ஓ, அவரே சொல்றாரா? ஐம்பது லட்சம்ன்றாரா?
ஐம்பது லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சமா ஃபில்டர் ஆகி வந்திருக்காங்க.
ஆஹா.
உம்
ஓ, எல்லாம் கொஞ்சம் டிராபிக் ஜாம்ல கொஞ்சம் போயிருக்கும். சரி, எடப்பாடி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, என்னன்னா அந்த ADMK மாநாட்டுக்கு வந்துட்டும் வரும்போதும் சரி போகும்போதும் சரி பல்வேறு காரணங்களால ஒரு எட்டு பேர் உயிரிழந்துட்டாங்க அதிமுகவினர்.
ம். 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 ம்.
அவங்களுடைய குடும்பங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வந்து நிவாரண நிதி வந்து அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆனவங்க வந்துட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆன கொஞ்சம் பேருக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் படுகாயம் அடைஞ்சவங்களுக்கு, காயமடைந்தவங்களுக்கு ஐம்பதாயிரம் வந்து நிவாரண தொகை வந்து அறிவிக்கிறதா சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
ஆனா ஆஹ் அங்க எதுவும் கிடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனா வந்துட்டும் போகும் போதுமா? மாமா மாநாட்டுல எதுவும் நடக்கலங்கிற மாரி அவர் ஒரு விஷயம் சொல்றாரு.
ஆனா நமக்கு தகவல் வந்துச்சுல.
ஆமா. தள்ளு முள்ளுல ஒரு சிலர் வந்து அங்கேயே இறந்ததாகவும் தகவல் வந்துச்சு. இன்னொன்னு சிலர் வந்து போதையிலையும் ரொம்ப இருந்ததுனாலையும் இந்த விபத்துக்கள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
ம். ஓகே.
ஓகே, எடப்பாடி இப்படி சொல்லியிருக்கிறாரு. அப்படியே வேளச்சேரிக்கு வந்தோம்னா குருநானக் காலேஜ் இருக்குது.
ம்.
அந்த கல்லூரியில வந்து வெள்ளிக்கிழமை ஒரு சண்டை நடந்திருக்கு. ஏன்னா ஒரு மாணவியை வந்து பாட்டு பாடி சில மாணவர்கள் கிண்ட கிண்டல் பண்ணிட்டதா சொல்றாங்க.
ம்.
மூன்றாம் ஆண்டு படிக்கிற ஆர்ட்ஸ் கல்லூரி மாணவர்கள். இதுல வந்து அந்த மாணவியோட நண்பர்கள் சிலர் வந்து இதை தட்டி கேட்க ரெண்டு மாணவர் தரப்புக்கும் மோதலாயிருக்குது. அன்னைக்கு ஒரு மாதிரி சத்தம்லாம் கேட்டு ஆசிரியர்கள்லாம் வந்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. ரெண்டு நாள் லீவு முடிஞ்சிட்டு திங்கக்கிழமை வந்து அந்த கிண்டல் பண்ணாங்கல்ல, அந்த குரூப் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெடி, அதாவது வெங்காய வெடி டைப்ல ஒரு வெடியை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா.
வந்து அந்த மாணவர்களை திரும்ப போய் தாக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வெடியை மட்டும் அப்படி வீசியிருக்காங்க.
ம்.
அது வெடிச்சிருக்கு, ஆனா யார் மேலேயும் படலை, எந்த காயமும் இல்லை. இந்த வெடி சத்தம் கேட்டோன்னே அந்த வீசின மாணவர்கள் வந்து தப்பி ஓடிட்டாங்க.
ஓ.
இப்ப இது பெரிய பிரச்சனையாயிருக்கு. நாட்டு வெடிகுண்டு வெடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து வெளியே வர ஆரம்பிச்சுது.
ம்.
இதுல வந்து எடப்பாடி என்ன பண்ணாருன்னா ஒரு அறிக்கை விட்டாரு. சென்னையில பட்ட பகல்ல நாட்டு வெடிகுண்டு வீசிட்டாங்க, இந்த மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கையெல்லாம் விட்டோம்னா, இங்க காவல்துறை தரப்புல இருந்து தெற்கு மண்டல கூடுதல் கமிஷனர் பிரேமானந்த் சின்ஹா அவர் வந்து பேசியிருக்காரு.
ம்.
இது நாட்டு வெடிகுண்டெல்லாம் இல்ல, கோயில் திருவிழாக்கள்லாம் யூஸ் பண்ற ஒரு பட்டாசு டைப்பான ஒரு வெடியை தான் வீசியிருக்கிறாங்க, நாட்டு வெடிகுண்டுன்னு தவறா வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த மாணவர்கள்ல ஒருத்தரை நாங்க புடிச்சிட்டோம், வீசினது ரெண்டு பேரு, ஒருத்தரை புடிச்சிட்டோம், இன்னொருத்தரை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்லூரி நிர்வாகமுமே வந்து அது பட்டாசு தான், நாங்க பதினெட்டு மாணவர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இந்த விவகாரம் தொடர்பாகன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இதுதான் நடந்தது.
ம்.
அதுதான் திமுகல இருந்து புரட்சி தமிழர் ஏன் அவசரப்பட்டீங்கன்ட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
இருந்தாலும் மாணவர்கள் வந்து இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறத வந்து தவிர்க்கணும்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து இந்த மாதிரி வன்முறை கலாச்சாரம் வந்து எங்க இருந்தாலுமே வந்து தவிர்க்கப்படணும் தான்.
ம்.
வெடிங்கிறது ரொம்ப மோசமான விஷயம் தான். கையில அந்த பட்டாசா இருந்தா கூட அதை கொண்டு வந்து அடிக்கணுங்கிற அளவுக்கு ஒரு மைண்ட்ல போகுதுங்கிறதே தப்பான விஷயம்தான். ஸோ இதெல்லாமும் அரசு வந்து கவனத்துல எடுத்துக்கணும். அந்த கல்லூரிகளுமே ஆசிரியர்களுமே கவனத்துல எடுத்துக்கணும்.
கண்டிப்பா. என்ன வருணு, என்ன இப்படி சொல்லிவிட்ட நீ?
ம். யார?
ரஜினி தான்.
ஐயோ, நான் எதுவும் சொல்லல, சோசியல் மீடியால சொன்னதை சொன்னோம்.
அப்படியா?
ஆ.
அதான் வந்து எல்லாம் பேச்சு வந்துச்சுல, ஏன் வந்து யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுந்தீங்க அப்படின்ற விமர்சனம் வந்துச்சுல, அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு.
ஆ. ம். ஆமா
சன்னியாசி அப்படின்ற அடிப்படையில நான் வந்து அவர் காலில் விழுந்தேன், எந்த சன்னியாசியை பார்த்தாலும் நான் காலில் விழுவேன் அப்படிங்கிறாரு.
அப்படிங்கிறாரா?
ம்.
ஓகே, எதுதான் அவங்க கேட்குறாங்க. சன்னியாசினா அவர் முற்றும் துறந்தவரா இருப்பாங்க, இவர் யூபியோட உச்சபட்ச அதிகாரத்துல ஏன்
ம். இல்ல ஏசி ரூம்ல நல்ல சொகுசு கார்ல வந்து போறாரு, எப்படி சொகு சன்னியாசியா இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க.
அ வந்து போறாரு அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோல பேசியிருந்தாரு.
ம். ஆ.
அ நான் வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி ஒடுக்கப்பட்டா முதல் குரல் என்னோடதா தான் இருக்கும். இந்தியால இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை அப்படின்னு பேசினார்ல, அதை போட்டுட்டு யூபியில இஸ்லாமியர்களோட வீடை வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி ரஜினியை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அவருக்கு ஆதரவு குரல்களுமே இருக்குது.
ம்.
ஆனா இன்னொரு விஷயம் வந்து சர்ச்சையா இருக்கு.
ஓஹோ.
அவர் இப்போ இங்க வந்துட்டாரு தமிழ்நாட்டுக்கு. ஆனா ரீவைண்ட் பண்ணி போனோம்னா நேத்து யூபியில ஒருத்தரை பார்த்திருக்காரு, ராஜா பையா அப்படிங்கிறவரு.
ம்.
இவர் எம்எல்ஏ, ரொம்ப நாளா இண்டிபெண்ட் எம்எல்ஏவா இருந்தாரு. இப்போ சமீபத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஜன்சத்தா தல் அப்படின்ட்டு ஒரு கட்சி.
சரி.
அந்த கட்சியோட எம்எல்ஏ இவர்.
ஆ.
இவரை போய் பார்த்திருக்காரு ரஜினிகாந்த். ரஜினிகாந்துக்கு வந்து இவர் வந்து ஒரு கங்கையோட புனித நீரையும் விபூதியையும் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு.
சரி.
இவர்கிட்ட எப்படி சர்ச்சையாச்சு அப்படின்னா, இவர் மேல பொடா சட்டத்துல வந்து கைது பண்ணப்பட்டிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம இவர் மேல நிறைய கொலை வழக்குகள் இருக்கு. அதுல வந்து ஒரு டிஎஸ்பி, அதாவது ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே கொலை பண்ணிட்டாரு.
ம்.
கொலை பண்ற வழக்குல இவருக்கு தொடர்பு இருக்குங்கிற பேச்சுமே அங்க இருக்குது. இந்த வழக்கெல்லாமும் இருக்கு இன்னும் நிலுவையில.
அவர் எதுவும் சன்னியாசி அவரு?
அவரு சன்னியாசி இல்லை, அவர் கால்லயும் அவர் விழுகல.
சன்னி ஓகே.
ஆனா வந்து அவர் இந்த வழக்கெல்லாம் இருக்கு, இவரை போய் சந்திச்சிருக்காருன்னு சொல்லி அதுவுமே விமர்சனமாயிருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அந்த ராஜா பையா இருக்கார்ல, அவர் வீட்டுக்கு பின்னாடி ஒரு குளம் வச்சிருக்காராம்.
ஆ.
அந்த குளத்துல வந்து முதலைகள்லாம் விட்டுருக்காராம்.
ம்.
இவர் கொலை பண்றவங்க எல்லாம் அந்த முதலைக்கு தீனியா போடுறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த இதுல ஒரு கதை வந்து யூபியில ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ.
இதை பத்தி அந்த ராஜா பையாவே பேசியிருக்காரு. அவர்கிட்ட கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க முதலையெல்லாம் இல்லைங்க, குளத்துல வந்து மீன் தான் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. பட்
என்னப்பா அது ஜெயிலர் கதையோட வித்தியாசமான கதையா இருக்கு இது. ஆ?
ஆமா, இதை வச்சு ஒரு படம் எடுக்கலாம் போலயேன்னு நினைச்சிருப்பாரு ரஜினி.
ஆமா நினைக்கிறேன். இந்த மீனுன்னு சொன்ன உடனேதான் இந்த மகாராஷ்டிராவில அமைச்சர் ஒருத்தர்.
ஓகே. ம். ஆமா ஆமா, விஜயகுமார் காவித் அப்படிங்கிறவர் வந்து மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, இவர் ஸ்கின்னுக்கும் நல்லது அப்படின்றாரு.
ம். ஆ.
அஹ் மீன் சாப்பிடுங்க, ஏன்னா வந்து நான் மீன் சாப்பிட்றேன், அதனாலதான் நான் பளபளன்னு இருக்கேன்.
ம்.
ஐஸ்வர்யா ராய் வந்து மங்களூர் கடலோரத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, அதனால நிறைய மீன் சாப்பிடுவாங்க, அதனாலதான் அவங்க கண்ணு வந்து நல்லா ப-
ம். இவர் சொல்றத பார்த்தா கடல் கரையோரமே வாழ்ந்த மாதிரியே சொல்றாரு அவரு.
அதான் இல்ல, ஐஸ்வர்யா ராய் கண்ணு பளபளன்னு இருக்கிறது காரணமே மீன் தான், அதுல ஒரு ஆயில் இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
அதுக்கு வந்து அவங்க கட்சி எம்எல்ஏ நிதேஷ் ராணா, பிஜேபி தான் இவரு, பிஜேபி அமைச்சர் இவரு, பிஜேபி எம்எல்ஏ நிதேஷ் ராணா என்ன சொல்றாருன்னா, நானும் தான் தினமும் மீன் சாப்பிட்றேன், ஆனா எனக்கு ஒன்றும் பளபளன்னு மாறலையே, இதுல ஏதாவது ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களா நானே அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ம். சரி. ம். ம். இது நல்ல ஒரு டாபிக் எடுத்திருக்காங்க. இது நல்ல ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். ஆமா, அமைச்சரா இருந்து எதையாவது பண்ணுங்கன்னு சொன்னா அதுதான் தேசியவாத காங்கிரஸ்ல சரத்பவார் தரப்புலன்னு சொல்றாங்க.
ஆ.
பழங்குடியின நலத்துறை அமைச்சரா இருக்கீங்க, அதுக்கு ஏதாவது நலத்துறைக்கு நல்லா ஏதாவது பண்ணுவீங்களா? இங்க வந்துட்டு மீன் சாப்பிட்டா அது நல்லதுன்ட்டு இப்படிலாம் அற்பத்தனமா பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்றாங்க.
ம். ஆ. அதே மாதிரி மகாராஷ்டிரால இன்னொரு அமைச்சர் தாதா பூசே அப்படிங்கிறவரு வெங்காய விலை ஏறிடுச்சுங்க, என்னங்க பண்றீங்க, அதை கட்டுப்படுத்துங்க, கட் முடியல, ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா, விலை ஏறிடுச்சுன்னா அதை சாப்பிடாதீங்க, பாத்தீங்களா செலவே மிச்சம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம். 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 இது ஏற்கனவே கேட்ட மாதிரி இருக்குதே.
அவங்க குரல் தான் இது.
ஓ! அங்கருந்து நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னாங்க.
தக்காளி அதேதான்.
அ ஆனா வந்து இவரு வந்து ரெண்டு பேரும் ஒரே அமைச்சரவையில இருக்காங்க. இவரு சாப்பிடாதீங்கன்றாரு, இவரு சாப்பிடுங்கன்றாரு. அ.
என்ன போங்கப்பா.
ஆமா. ம்.
நான் வருண், நாடாளுமன்ற செஷன்லாம் முடிஞ்சிருச்சு, நிறைய பதில் சொல்லி டயர்ட் ஆயிட்டார் போல இருக்கு பிரதமர்.
ம். ம். ஆமா. ஒரு நாள் ஒரு நாள் தான் பதில் சொன்னாரு.
ம் ம்
அதிலேயே டயர்ட் ஆயிட்டதுனால, நான் வெளிநாட்டுக்கு போறேன்ட்டு இன்னைக்கு கிளம்பியிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்காவோட அந்த ஜொகனஸ்பர்க் நகர்ல வந்து பிரிக்ஸ் மாநாடு நடக்குது.
ஓகே. ம்
பிரேசில், ரஷ்யா, ஐக்கு இந்தியா, சிக்கு சைனா, எஸ்ஸுக்கு சவுத் ஆப்பிரிக்கா.
அப்படிதான் மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கான்.
ஆமா. அந்த பிரிக்ஸ் மாநாட்டுல வந்து எல்லா நாட்டு தலைவர்களுமே கலந்துக்கிறாங்க.
ம் ம்
ஆனா வந்து புதின் மட்டும் நேரடியா கலந்துக்கல. நான் காணொலி வாயிலா கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓஹோ.
அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா தரப்புல ஒரு மாதிரி சமாளிக்கிறாங்க. போர் நடக்கும்போது அதிபர் நாட்டுல இருக்க வேண்டியது அவசியம்னு.
ஆ
ஆனா என்னன்னா, அவருக்கு எதிராக வந்து இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட் வந்து பிறப்பிச்சிருந்தாங்கல்ல, போர்க்குற்றம் புரிஞ்சாரு அப்படின்ட்டு.
ஆமா.
அதனாலதான் வெளியே வரமாட்டேங்கிறாரு, not out அப்படிங்கிற பேச்சுமே இருக்கு.
ம்
இன்னொரு பக்கம் ஜி அங்க போயிருக்காருல்ல, மூணு நாள் நடக்குது.
ம்
இந்த மூணு நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல ஜி ஜின்பிங் இருக்கார்ல, அஹ் சீனாவோட அதிபர், அவரை தனியா சந்திச்சு இந்த மாதிரி எல்லை பதற்றத்தை பத்தி பேசுவார் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஆமா. ம் ஓஹோ.
அவர்கிட்ட அந்த சீனாங்கிற வார்த்தை அங்கேயாவது பயன்படுத்துவாரா?
அது ரொம்ப கஷ்டம்தான்.
கஷ்டம். சி மட்டும் சொல்லிக்குவார், பிரிக்ஸ்ல அந்த சி மட்டும்.
ம் ஆமாதான். இன்னொரு பக்கம் அந்த தேசிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, அந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து இந்தியா முழுக்க எப்படியாவது தீவிரமா வந்து அமல்படுத்திடணும்னு முயற்சியில பாஜக இருக்காங்க.
ம். ஓகே.
ஆனா கர்நாடகால புதுசா வந்த காங்கிரஸ் அரசு என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இந்த தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க.
ம்ஹும்.
இப்போவே ஒரு குழு அமைச்சு எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை வந்து உருவாக்க போறோம், அடுத்த வருஷமே அதை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வந்து அறிவிச்சிட்டாரு.
ம். ஓகே.
அஃபீஷியலாவே அறிவிச்சிட்டாரு. இதனால வந்து முன்ன பின்ன அப்படி பேசிட்டு இருந்தாங்க.
இப்ப
ஆல்ரெடி வந்து என்னன்னா நேரு பத்தின பாடங்கள்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கோல்வாக்கர் அவங்கள பத்தின பாடங்கள்லாம் வந்து கர்நாடக பாடத்திட்டத்துல வந்து முன்னாடி சேர்த்துட்டு இருந்தாங்க பாஜக.
ம். சாவர்கர்.
ஆமா, அதெல்லாம் நாங்க நீக்கிறோம்னு முன்னாடி அறிவிச்சாங்க.
ஆ, ஆமா.
இப்போ வந்து கல்வி கொள்கையாவே வந்து நாங்க வந்து மாத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இன்னொரு பக்கம் காங்கிரஸ் பத்தி பேசும்போது இந்தியா கூட்டணி, அந்த கூட்டம் வந்து மும்பையில வந்து நடக்க போகுது. ஆகஸ்ட் முப்பத்தொன்னு செப்டம்பர் ஒன்னு இந்த தேதியில நடக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல.
ம்
இதுல வந்து கெஜ்ரிவால் கலந்துக்க மாட்டாருங்கிற மாதிரி ஒரு டாக் இருந்துச்சு. ஏன்னா டெல்லியில வந்து ஏழு தொகுதியிலுமே நாங்க தான் போட்டியிடுவோங்கிற மாதிரி காங்கிரஸை சேர்ந்த சில நிர்வாகிகள் சொல்ல, ஏ-, ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு, அஹ், சின்ன உரசல் வந்தது.
ஆ
ஆனா வந்து இப்போ அதை தெளிவுபடுத்தியிருக்காரு, நான் மும்பை கூட்டத்துல கண்டிப்பா கலந்துக்குவேன் அப்படிங்கிறத அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு.
ம் ஓஹோ. ஆமா
இன்னொரு பக்கம் நான் ரெண்டு பக்கமுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல.
ஆமா, யார சொல்ற? தெற்குல ஒருத்தர் இருக்காரு.
ஆமா, இந்தியாலையும் இல்லை, அதாவது இந்தியா கூட்டணியிலும் இல்லை, என்டிஏ கூட்டணி இல்லைன்னு சொல்ற கேசிஆர் ம்.
ஆ நேத்து கூட வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்காரு. நூத்தி பதினஞ்சு தொகுதிகள், மொத்தம் இருக்கிற நூத்தி பத்தொன்பது, அதுல நூத்தி பதினஞ்சுக்கு இப்பயே வந்து வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு.
ம். ஓகே.
என்ன ஹைலைட்னா, தேர்தலே நவம்பர் டிசம்பர்ல தான் வருது.
ம்.
இன்னும் தேர்தல் ஆணையம் வந்து அந்த தேர்தல் தேதி அறிவிக்கல, அதுக்கான முயற்சிகள் கூட இன்னும் ஆரம்பிக்கல.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. என்னன்னா, மத்திய பிரதேசத்துல அடுத்த மாசம் தேர்தலுக்கு இப்ப அறிவிச்சாங்க பாஜக, மத்திய பிரதேசம் சத்தீஸ்கர்லயும்.
ஆ. ம்.
நீங்க என்ன அடுத்த மாசத்துக்கு அனுப்புறது, நான் மூணு மாசத்துக்கு முன்னாடியே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு அவரு.
ஆமா. பட்டியல வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காரு. இல்ல கொஞ்சம் பயப்படுறாரோ?
ம்.
அ.
ம், பயப்படுறாரு தான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஏன்னா ரெண்டு ரெண்டு தொகுதியில போட்டியிடுறாரு.
ஏன்னா ரெண்டு தொகுதியில போட்டிடுறாரு. ம்.
கொஞ்சம் பயந்துட்டு தான் இருக்காராம்.
முன்னாடியே நம்ம வேலையை ஆரம்பிச்சாதான் முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
ஓகே.
பழைய க-, அமைச்சரவையில அந்த எம்எல்ஏக்கள் இருந்ததுல இருந்து ஏழு பேர் மட்டும்தான் மாறி இருக்காங்களாம்.
ம்.
மற்றபடி எல்லாம் அப்படியே பழைய கேபினெட் அப்படியே வருது உள்ள.
ம்ஹ்ம். வச்சிருக்காரு. ஆ ஓகே.
ம், ம், ம்.
இன்னொரு பக்கம் அந்த சந்திரயான்.
சந்திரயான் வெற்றிகரமா வந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்கு.
ஆ. ம்.
நாளை மாலை சுமார் ஒரு ஆறு மணி போல வந்து அந்த விக்ரம் லேண்டர் வந்து நிலவினுடைய தென் துருவத்துல வந்து இறங்க போகுது.
ம்.
இஸ்ரோவினுடைய தலைவர் சோம்நாத் வந்து சொல்லியிருக்காரு, எந்த பிரச்சனையுமே இல்லை, கரெக்டா போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
ஓகே. ஓகே. சிறப்பா போய் நாளைக்கு தரையிறங்கட்டும்.
ம்.
அ விக்ரம் படம் பார்த்திருக்கீங்கல்ல?
ஆமா,
அதுல கூட சேட்டலைட்லாம் ஏதோ அனுப்புவாங்கல்ல? இந்த விக்ரம் இல்ல. அந்த பழைய விக்ரம்.
பழைய விக்ரம்.
ஆமா, ஆமா. அதெல்லாம் பண்ணுவாங்க.
அது அ- அதை மட்டும்
சரி அது நம்ம இப்ப எதுக்கு? அது அது இருக்கட்டும் விடுங்க.
ஏதாவது இப்படி கண்டென்ட் பேசிட்டு தாங்க இருக்காங்க, இழுத்துக்கிட்டே இருக்காங்க.
சரி ஓகே. அந்த செஸ் பிரக்ஞானந்தா அவர் வந்து நம்ம நேத்து வாழ்த்துனோம். அவர் வந்து வெற்றி பெற்று இன்னைக்கு இறுதிப் போட்டிக்கு போயிருக்காரு.
கரெக்ட்.
நம்ம வாழ்த்துனதுனாலன்னு சொல்ல முடியாது. அவர் திறமையால போயிருக்காரு. ஸோ அந்த மேக்னஸ் கார்ல்சனை வந்து இன்னைக்கு ஃபைனல்ஸ்ல வந்து மீட் பண்றாரு.
ஆமா.
எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அ ராகுல் காந்தி, அ ஸ்டாலின் சொல்லிட்டு மத்திய அமைச்சர்கள் நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர் கண்டிப்பா வெற்றி பெறுவார்னு நம்புவோம்.
ம். நம்புவோம்.
அ இன்னைக்கு தான் அந்த இறுதிப் போட்டி. பார்ப்போம்.
இன்னொரு தடவையும் வாழ்த்து சொல்லிடுவோம் அருண் அவருக்கு தான்.
ஆ யாருக்கு? யாருக்கு? ஓ! நம்ம வாழ்த்து சொல்லணும். ஓகே.
என்ன கேமராமேனுக்கா சொல்றேன்?
பிரக்யானந்தா. பிரக்யானந்தாக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்து. மாப்பிள்ளை எங்கடா இருக்க?
நடுத்தெருவுல நிக்கிறேன். வந்து கூட்டிட்டு போடா.
இவங்க இப்படியே அங்க பேர் வைப்பாங்க.
நடுத்தெருன்னு ஒரு தெரு.
நெடுஞ்சாலைத்துறை சுங்கச்சாவடி மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் மோடி அரசு ஊழல் செய்ததாக குற்றச்சாட்டு.
இந்த அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் இருந்தாரே, அவர காணோமே.
நல்லா தூங்கிட்டு இருக்காரு. ம். என் குழந்தைகளை எந்த சூழ்நிலையிலும் கஷ்டப்பட விடாம வளர்த்துட்டேன் அப்படிங்கிறது இல்ல சரியான குழந்தை வளர்ப்பு.
ம். என் குழந்தைகள் எந்த கஷ்டமான சூழ்நிலையும் சமாளித்து வருவார்கள் என்பதே சரியான குழந்தை வளர்ப்பு.
உம் இப்ப நம்ம சமாளிச்சு இந்த ட்வீட்டை படிச்ச மாதிரி. உம்.
ஆமா.
ரஜினி உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கிற ஆளுங்கள் எல்லாம் சந்திக்கும் போது
ஜெயிலர் கதை உண்மையோன்னு தான் தோணுது.
இருக்குமோ?
ம்.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருதுக்கு வந்துட்டோம்.
ம்.
சட்டுப்புட்டுன்னு விருது கொடுத்துட்டு போவோமா?
ஆ, கொடுக்கலாம்.
ம்.
எடப்பாடி கொடுக்கலாமா? ஐம்பது லட்சம் பேர் வந்திருக்காங்க. ஆ?
எடப்பாடிக்கு டெய்லி கொடுத்துட்டே இருந்தேன் நான்.
ஆமா.
அதுக்கு ஈக்குவலா வந்து சோத்தை கீழே கொட்டியிருக்காரு.
ஆமா. சரி.
அதெல்லாம் கொடுக்க கூடாது.
ஆமா, கொடுக்க கூடாது.
ம்.
இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்காருல்ல சீனுக்கு, திரும்பி அனுப்பிச்சிருக்கிறாரு ஃபைல்ஸை, அவருக்கே கொடுத்துடலாமா?
ஆமா, அது மெட்ராஸ் டே அன்னைக்கு வந்திருக்காரு.
ஆமா, வந்திருக்கிறாரு சென்னை டே அன்னைக்கு, மெட்ராஸ் டே.
சென்னை டே, ஆனா அவருக்கு அது மெட்ராஸ் டே. ஆமா.
ஆமா, அது வந்து கோப்புகளை திருப்பி அனுப்பிச்சதுனால தமிழ்நாடு அரசு வந்து எந்த ஃபீல்ட்ல இருப்பாங்க, ஸ்டாலின் வந்து எந்த ஃபீல்ட்ல இருப்பாருன்னா கோப்பு முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாரு.
ம். ம். ஆமா, அனுப்பிட்டே இருக்காரு.
ஏன்னா அனுப்பிச்சா திரும்பி திரும்பி அனுப்பாதீங்க அப்படின்ட்டு.
அது ரொம்ப முக்கியங்க, விடுத்து விடு, அப்பதான் வந்து நாங்க அடுத்து முன்னேறி போக முடியும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஃபீல்ட்ல இருக்காருல்ல.
ஆ. ஆ, இவருமே அப்படிதான் இருப்பாரு. கோப்பு நீங்க ஒழுங்கு ஒழுங்கா அனுப்பல, அதனால கோப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லிக்கிற மாதிரி ஆ, ரெண்டு பேருக்கும் போட்டு விட்டு விருதை கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா?
ம். அதனால கோப்பு முக்கியம் பிகிலு ரெண்டு பேரும் சொல்லிக்கிறாங்க. ஆ. கிளம்பிடுவோம்.
நன்றி.
நன்றி.